லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்க. நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
திருமாவளவன் அவர்கள் வந்து நேற்று வந்து ஒரு அறிக்கை, நீண்ட அறிக்கையை விட்டிருந்தார். அதில் வந்து உரை பிறழ்வால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி தவறாக அது புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டிருக்காருன்னா அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம் ம்
எதனால் அந்த திடீர் அறிக்கைனா அது?
ம் தவறாகலாம் புரிந்து கொள்ளப்படவில்லை.
ம்
அவர் தவறாக பேசினார். அது என்ன பஞ்சாயத்துனா, திருமா அவர்கள் நிறைய தமிழ் சமூகத்துக்கு வந்து நிறைய புதிய புதிய வார்த்தைகளை அறிமுகப்படுத்துவார்.
ம் ம் ம்
ஏற்கனவே வந்து தயாநிதி மாறன் வந்து இங்கே போயிட்டு செக்ரட்டரியேட் போயிட்டு தலைமைச் செயலகம் போயிட்டு அந்த தலைமைச் செயலாளரை பார்க்க முடியல வைக்கலன்ட்டு ஒரு குழு திமுகவை சார்ந்தவர் போயிட்டு வந்து நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா, எங்களை பார்க்கல அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டார்.
ம்
அதை கண்டிக்கிறதுக்கு திருமாவுக்கு தைரியம் இல்லை. அப்போ வந்து இப்படிலாம் பேசலாமான்னு பேசி கடைசியில் வந்து தோழமை சுட்டுதல், அதாவது கூட்டணியில் இருக்காங்களாம், அதனால தோழமை சுட்டுதல் அப்படின்னா அதை கோபமாக கொந்தளிக்கக்கூடாது, வருத்தப்பட இதாகக்கூடாது, ஆக்ரோஷமாகக்கூடாது, அது சுட்டி காட்டுறோம் அப்படிங்கிறதுனால அப்படி மெல்ல அப்படி இப்படி தோள்பட்டையை அமுக்கி அமுக்கி விடுறோம்.
ம் அதை சுட்டி காட்டுறது. ம்
அதுதான் வந்து தோழமை சுட்டுதல். திமுக அரசுக்கு வலிச்சிடக்கூடாது.
ம்
இது அதிமுகவில் யாராவது பேசியிருந்தாங்கன்னா கொந்தளிச்சிருக்கலாம்.
ம்
இல்லை அதிமுகவில் கூட்டணியில் இல்லை, திமுகவில் கூட்டணியில் இல்லைன்னா கொந்தளிச்சிருக்கலாம்.
ம்
இவன் கூட்டணியில் இருக்காரு, அதனால அது தோழமை சுட்டுதல். அதே மாதிரி இப்போ அவருடைய இது வந்து இந்த பிறழ்வு, உரை பிறழ்வு அப்படின்னு என்னன்னா, மேதகு அவர்கள் அவருடைய அந்த திருமணம், காதல் திருமணம், அதுக்கு வந்து எதிர்ப்பு வந்ததாகவும், அப்போ வந்து அவர் வந்து ஒரு சில பேரை வந்து எதிர்த்த சாதியின் காரணமாக, ஆமாம், அதை என்னிடம் அவரே சொன்னார் அப்படின்னு.
ம் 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 இது வந்து அவரே சொன்னார். ஆனால் ம்
அவ்வளோ அவ்வளோ உறுதியாக இருக்கீங்களாப்பா?
ம்
அதை வந்து ஆமாம் என்கிட்ட சொன்னார்னு இருக்க வேண்டியது என்ன? அதை வந்து எப்படி மாத்துறாருன்னா, உரை பிறழ்வாக ஆயிட்டு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, அல்லது நான் பேசியது வந்து இருபொருள் அர்த்தம் கொடுக்கக்கூடியது மாதிரி ஒரு மொக்கையாக ஒரு இதை அறிக்கையை விட்டு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
ம் ம்
அதுக்கு காரணம் என்னென்னா, உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் எல்லாரும் போட்டு திருமாவை போட்டு போடு போடுன்னு போட்டு கடுமையாக விமர்சனம் செஞ்ச உடனே வேற வழி இல்லாமல் அவர் வந்து இந்த மன்னிப்பை கேட்டிருக்கார். மன்னிப்புன்னு கூட அவர் வரதில்லை, வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்
ஒரு தமிழ் தேசிய இனத்தின் மிக பெரும் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒருவரை, மேதகு அவர்களை, இந்த மாதிரியான வார்த்தைகளில், அதாவது அதை கொச்சைப்படுத்துறதுக்கான வேலைகளை செய்கிறதுக்கெல்லாம் அதை இழிவுபடுத்துகிற வார்த்தைகளா மாற்றுறது, ஒரு போராளியை காதல் திருமணத்துக்கு எதிர்த்தவர்களை கொலை செய்யக்கூடிய நபராக கட்டமைக்கிற யுக்தி, இது வந்து இந்தியாவின் அரசியல் யுக்தியாக இருக்குது.
ம்
இப்போ அவர் வந்து அடுத்து தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு அப்படின்னு கிளம்புறார்.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய எழுச்சி களம் உருவாகுது, dravidam டுபாக்கூர்னு தமிழர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ அப்போ அதை மடை மாத்துறதுக்கு அவர்களுடைய ஆட்கள் ஸ்லீப்பர் செல்கள் உள்ள இறக்கணும்ல. 2009 முன்னாடி வரைக்கும் திருமா அவர்களை நான் வந்து ரொம்ப மதிப்புக்குரிய நபராக தான் நானும் பார்த்தேன்.
ம்.
ஆனால் 2009 அந்த சமயத்தில் முத்துக்குமார் இறுதி ஊர்வலத்திலையும் சரி, அதன் பிறகு நடந்த நிகழ்வுகளிலையும் திருமா அவர்கள் நடந்து கொண்ட அந்த செயல் இருக்குல்ல, மிக மிக மட்டரகமானது, மோசமானது. எந்த கூட்டணியில் இருக்கிறாரோ அந்த கூட்டணிக்காக அவர் விசுவாசமாக தன்னை காட்டிக்கொள்வதற்கான ஒரு ராஜ விசுவாச அடிமையாக அவர் நடந்து கொண்டார்.
ம்.
அதிலிருந்து அதில் உச்சகட்ட கொடுமை என்னன்னா, 2009 அந்த அந்த தேர்தலை ஒட்டி ஸ்ரீபெரும்புதூரில் எங்கேயோ நடந்த நிகழ்வுக்கு சோனியா காந்தி வருகிறார்.
ம். ம்.
தமிழகமே கொந்தளிச்சுக்கு போயிருக்கு. ஒரு இனப்படுகொலை நடந்து இதாகிற இந்த கொந்தளிப்பில் இருக்கு.
ம்.
அவர் வந்து சோனியா வாழ்க சோனியா வாழ்கன்னு கூச்சமே இல்லாமல் கோஷம் போட்டவர் தான் இந்த திருமாவர்கள்.
ம். இது உண்மையா அது?
உண்மை, அது நான் பார்த்தேன், நான் லைவ்ல பார்த்தேன் சொன்னார்.
ம். ம்.
அப்படியான ஒரு நபர். அப்புறம் முத்துக்குமார் இறுதி ஊர்வலத்தில் நடந்து கொண்டது சிறுத்தைகள். இன்னைக்கு வரைக்கும் இயக்குனர் ராம் எழுதிய கடிதம் சாட்சியாக இருக்குது, நானும் சாட்சி தான்.
ம். ம்.
அதை வந்து பல இதில் உரையா எழுதியிருக்கேன், தனி பதிவு எழுதலை.
ம்.
நான் உட்பட பலருமே இருக்காங்க. எல்லாருமே இன்னைக்கு எல்லாரும் வந்து அதை வந்து எதுக்கு போட்டு கிளறுவான் அப்படின்னு இருக்கலாம் இல்லையா? ஆனால் பார்த்த அத்தனை பேருக்கும் தெரியும் அன்றைக்கு சிறுத்தைகள் வந்து எவ்வளோ திமுகவின் ஏஜெண்டுகளாக அந்த போராட்டத்தை கைப்பற்றி அதை மடைமாற்றியவர்கள் சிறுத்தைகள், விசிகவினர், திருமாவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
இப்படி திருமாவளவன் அவர்களுடைய ஒவ்வொரு செயலுமே வந்து முரண்களின் மொத்த மூட்டையாக இருக்கு. இதோட திருமா நிறைய பிறல்கள் இருக்குது. தோழமை சுட்டுதல் மாதிரி, இப்போ சொன்ன பிறல் மாதிரி, அதாவது எந்தெந்த விஷயத்தை எல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சியாக இருக்கோ அதையெல்லாம் வந்து இழிவுபடுத்துகிற வேலையை திருமா அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கார் தொடர்ந்து.
ம். ம். ம்.
இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். மெரினா புரட்சி நடந்தது. ஜல்லிக்கட்டுக்காக எல்லாருமே வந்து கொந்தளிச்சு, அந்த சாதி இந்த சாதி எந்த மொழியாக எல்லாருமே சேர்ந்து அது ஒரு எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்க, தமிழனாவும் சேர்ந்தாங்க, தமிழர் அல்லாதவங்க வந்தாங்க.
தமிழனா ஒன்று சேர்ந்தாங்க.
எல்லாருமே வந்து ஒரு திருவிழா போராட்டத்தை ஒரு திருவிழாக மக்கள் கொண்டாடிய ஒரு போராட்டம் அது.
ம். ம்.
அவ்வளோ ஒரு சிறப்பாக ஒழுங்குடன் நேர்த்தியாக நடந்த ஒரு போராட்டம் அது. எல்லாரும் அவங்கவுங்க தன்னார்வலராக வந்தாங்க, தன்னார்வலராக உதவுனாங்க, தண்ணி கொடுத்தாங்க, வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதை பேசும்போது திருமா அவர்கள் வேற ஒரு நிகழ்வில் பேசும்போது சொல்றார், இங்கே வந்து அந்த உணவு பொட்டலத்துக்குள்ள காண்டம் வச்சு கொடுக்கப்பட்டது அப்படின்னு. எவ்வளோ பெரிய கொச்சையான வார்த்தைங்க.
ம்.
அந்த போராட்டத்துக்கு வந்துகின்ற சகோதர சகோதரிங்க, பெண்கள், ஆண்கள், உங்களை எல்லாத்தையும் நீங்கள் எவ்வளோ மோசமான ஒரு வார்த்தைகளை நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி தகவல் வந்தது, அது உறுதி கூட கிடையாது. இவருக்கு சொல்லப்பட்டதாகவும் அப்படி கொடுக்கப்பட்டதாகவும், அதாவது இந்த டோன் இருக்குல்ல, கொடுக்கப்பட்டதாகவும் வச்சுக்கிட்டு இருந்ததாகவும் கேள்விப்பட்டதாகவும் எஸ்கேப் ஆகுது.
இது எதுனா ஈஸியாக எஸ்கேப் ஆகலான்னு.
இப்படியான தொடர்ந்து இப்போ பாருங்களேன், நீங்கள் உங்கள்கிட்ட அவர் மேதகு அவர்கள் உங்களிடம் இப்படி ஒரு இதை சொன்னார், அந்த திருமணத்துக்கு எதிராக இப்படி செஞ்சேன் அப்படின்னா, அப்போ சொன்னார்னா உறுதியாக இருக்க வேண்டியது தானே. அப்படி ஒரு நிகழ்வு நடக்கலை, வைக்கலை அப்படிங்கிறத எல்லா ஈழத்தமிழர்களும் சரி, உலகம் முழுக்க இருக்கிற அவரோட நெருங்கி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதை கடுமையாக விமர்சித்து பேசின உடனே திரும்ப வாபஸ் வாங்கி இது தோழமையை சுட்டுதல்ல, இது வந்து உரை பிறழ்வு அப்படின்னு பேசுகிறார். இப்படி தொடர்ச்சியாக தமிழினத்துக்கு எதிரான ஒரு அரசியலை செய்து கொண்டிருப்பவர் திருமா அவர்கள். ஆரம்பத்தில் அவர் சரியாக தான் இருந்தார். திராவிடத்தை நாம் பேசுவதை விட கடுமையாக விமர்சித்து திராவிடத்தை தொங்க விட்டவர்கள் விசிகவினர் தான், திருமா அவர்கள் தான். அவருடைய தாய்மண் பத்திரிகையில் திராவிடத்தை அவ்வளோ எல்லா தமிழனை இல்லாத dravidam தான் வழி நடத்துகிறது அப்படிங்கிறத அட்டையில் இருந்த தலைப்பே. ரவிக்குமார் அவ்வளோ கட்டுரைகள் எழுதியிருக்கார், ராமசாமியரை துவைத்து தொங்க விட்டு அவர் எழுதியிருக்கார். இன்னைக்கு வந்து சிறுத்தைகள் கொஞ்சம் செழிப்பாயிட்டாங்க, செட்டில் ஆயிட்டாங்க. அதனால வந்து இதெல்லாம் வந்து அவர்களுக்கு அபத்தமானதாக இருக்குது. இதெல்லாம் தமிழ் தேசியம் பேசுறதெல்லாம் RSSஇன் வேலை, ஏவல் திட்டம் அப்படின்னு இவர்களெல்லாம் வந்து உருவாக்க முனைகிறாங்க. அது எப்படி தமிழ் தேசிய இனம்? தமிழ் தேசிய இனத்தின் வர்றவங்க அரசியல்வாதிகள் தவறாக இருக்கலாம், அவருடைய செயல்பாடு தவறாக இருக்கலாம். ஆனால் அந்த இனத்தின் கோரிக்கை அதுங்கிறது உண்மையானது. அப்போ அதை வந்து கொச்சைப்படுத்துறது தான் திருமா அவர்களுடைய வேலை. இப்போ வந்து அடுத்ததை அப்போ ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க, தமிழ் தேசிய எழுச்சி மாநாடுன்னு அடுத்த கிளம்புறாரு.
ம்.
ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் dravidam வீழ்ச்சியை சந்திக்கிறது, தமிழர்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க, அதனால் அவங்க தமிழ் தேசிய அரசியலை நோக்கி நகர்றாங்க அப்படின்னோடனே இவருங்க உள்ளுக்குள்ளே புகுந்து மே 17ஆம் தேதி மேதகு அவர்களுடைய மரண அறிவித்தல் அப்படின்லாம் தகவல் வருது. அது நடக்கும்போது தான் நமக்கு தெரியும்.
ம்.
என்னன்னா உள்ளுக்குள்ளே புகுந்து அதை மடை மாத்துறது. ஏன் நீங்கள் வந்து என்ன சார் நடத்தணும், நீங்கள் தான் தமிழ் தேசியம் இல்லை அப்படிலாம் ஒன்று அதை வந்து இதாக ஏற்றுக்க முடியாது, அது ஒரு சாதியவாதம்.
இல்ல, அந்த கட்சியோட கோட்பாடே இருக்கே, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை தமிழ் தேசியம் சொல்லிட்டு அந்த கட்சியில இருக்கே. ஏன் தமிழ் தேசியம் திருமாவளவன் மட்டும் பேசக்கூடாதா?
அதெல்லாம் சரி.
இல்ல seeman மட்டும் தான் பேசணுமா?
இல்லை இல்லை யாரும் இங்கே நீங்கள் ஏன் சீமானை இழுக்கிறீங்க?
இல்ல திருமாவளவன் பேசக்கூடாதா?
இங்கே ஏன் நீங்கள் சீமானை இழுக்கிறீங்க? நான் பொதுவாக தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஏன் சீமானை இழுக்கிறீங்க? இங்கே வந்து தமிழ் தேசியம் யாருக்கும் வந்து பட்டா போட்டு கொடுக்கப்படல, பட்டா போட்டு கொடுக்கல யாரும், எல்லாரும் பேசுங்க.
இல்லை, இன்னைக்கு பரவலா வந்து ம்.
ஆனால் நீங்கள் பேசுகிற உங்கள் குரலில் என்ன இருக்குது? நீங்கள் பேசுறது திராவிட அரசியல்.
ம்.
திராவிட அரசியலில் இருந்துக்கிட்டு திராவிட கூடாரத்தில் ஒட்டிக்கிட்டு இருந்துட்டு நீங்கள் எப்படி தமிழ் தேசிய அரசியல் பேசுவீங்க?
ம்.
எது அது இதல்ல, வாழை இலையில என்னத்தையும் வச்சு உணவருந்த உட்கார்ந்த மாதிரி இல்லை.
இந்த அவர் பண்ணவே கூடாது, அவருக்கு உரிமை இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
அவருக்கு உரிமை இல்லைன்னு அறிஞ்சில்ல. அது வந்து டுபாக்கூரானது, ஒரு ஏவல் திட்டம், ஒரு அரசியல் இதுக்கான பண்றது. திராவிடத்தின் ஸ்கிரிப்ட் படி இயங்கக்கூடிய நபராகவும் இந்தியத்தின் ஸ்கிரிப்ட் படி இயங்கக்கூடிய நபராகவும் வேலை திட்டத்தின்படி செயல்படுகிறார்.
ம். ம். ம்.
மே 17 அப்படிங்கிறது என்ன? மே 17ங்கிறது ஏன், எதன் குறியீடு? மே 18ஆம் தேதி வரைக்கும் அங்கே போர் நடந்தது, மக்கள் கொல்லப்பட்டார்கள் எல்லாம் இருக்கும்போது மே 17 எதுக்கு சொல்றாங்க?
இதுக்கு பின்னாடி எல்லாம் பல அரசியல் இருக்கு. இது வந்து மே 18 ஒன்றுமே இல்லை, மே 17 எல்லாம் முடிஞ்சு போச்சு, அதன் பிறகு மக்கள் யாரும் சாகவில்லை அப்படிங்கிற தோற்றத்தை உருவாக்குறதுக்கான வேலை திட்டம் இது எல்லாமே நடக்கிறது.
ம்.
ஆக இதை எல்லாமே வந்து ஒரு ஏதோ ஒரு ரகசிய திட்டத்தின்படி திருமா அவர்கள் இந்த வேலைக்குள்ளே இறங்கியிருக்கார் அப்படிங்கிறதான் அவர் முடியாது. வரிசையாக அவருடைய இந்த பிறழ்வுகள், திருமாவின் பிறழ்வுகள் அல்லது திருமாவின் உளறல்கள் இப்படின்னு எப்படின்னா, பிறழ்வு அப்படின்னா என்ன, இது எப்படி மாறி மாறி திருமா அவர்கள் வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக வேலை பார்க்கக்கூடிய
ம். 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 எப்படியோ ஒரு விதத்துல திருமாவளவன் வந்து தமிழ் தேசியத்தை நோக்கி வராருன்றது மகிழ்ச்சி தானே.
அது வரமாட்டாரு.
ம்.
அவரு திராவிடத்தின் ராஜ விசுவாசி.
seeman அவர்களே சொல்லியிருக்காரு, பரவாயில்ல எப்படி எப்படியோ போனாலும் அண்ணன் இந்த பக்கம் வர்றது எனக்கு ஒரு வெற்றி தான் இதுவும் அப்படின்னு அவரே ப்ரெஸ்ஸாக சொல்லியிருக்காரு.
ம் ம் சரி, அவர் வந்தாலும் அவர் என்ன பேச போறாரு? seeman அண்ணன் சொல்லிட்டா வந்து திருமா அவர்கள் வந்து புனிதர் ஆயிடுவாரா என்ன? அவரு வேணா அண்ணனை முறைச்சா ஆடிக்கலாம், அதுக்காக மற்றவங்கெல்லாம் அப்படி இருக்க முடியாதுல்ல.
ம்.
திருமா அவர்களுடைய இது வந்து தவறுன்னா தவறு தான் பேச முடியும். seeman அவர்கள் சொல்லிட்டா வந்து திருமாவுக்கு வந்து இல்லை பாலிஸ் அடித்து பெயிண்டிங் படித்து பட்டி டிங்கிரிங்க பார்க்க முடியும். ஆனால் திருமாவர்களுடைய அரசியல்கள் தொடர்ச்சியாக தமிழின விரோத போக்காகவே இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
மேலோட்டமாக பார்த்தா அது வந்து தமிழ் தேசிய அரசியல் பேசுறது போல இருக்கு. அது திராவிடத்தின் ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கு.
இன்னைக்கு வந்து திடீர்னு தூங்கி எந்திரிச்சோன்னா எல்லார் மொபைல்லேயும் வந்து ஒரு மெசேஜ் என்னடான்னு பார்த்தா 5000 ரூபாய் கிரெடிட் வரவு வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு.
ம் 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 ம்
அந்த மெசேஜ் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளவே தமிழக முதல்வர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அதுக்கான விளக்கத்தை அறிவிச்சிட்டாரு.
அறிச்சிட்டார் அறிச்சிட்டார்.
மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, பரவாயில்ல 5000 வந்துருச்சு அப்படின்னு.
ம் ம்
இது எதுக்கு போட்டாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியல.
ம்.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது என்ன எதுக்கு போட்டாங்க? இது என்ன அந்த ஊரறிஞ்ச ரகசியம் தானே.
ம்.
தேர்தல் வருது, தேர்தல் வந்துட்டுனா யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி இது மணி யோசை வந்து எல்லாரும் பெல்லு அடிச்சிச்சா, காலைல SMS வந்துச்சா, அக்கௌண்ட் கிரெடிட்டட் 5000 வந்துச்சா,
ம். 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 இல்லை, அந்த 3 மாதம் கொடுக்க வேண்டியது 1000 ரூபாய் முன்னாடி கொடுத்துட்டாரு, 2 மாதம் சேர்த்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதானே.
1000 ரூபா கொடுக்குறாங்க. அதான் நீங்க வந்து இதை வந்து பீகார்ல செஞ்சா வந்து அரசியல், பாஜக அரசியல் பண்ணுது, இப்போ நிதிஷ் அரசியல் பண்றாருன்னு நீங்க இப்ப என்ன பண்றீங்க?
ம்.
மக்களை பணம் கொடுத்து ஏமாத்து. ஏன்னா என்ன கேட்டா இது வந்து கொண்டு வந்த இது கிடையாது.
ம். ம்.
மக்களுக்கு வர வேண்டிய பணம் வரட்டும், வாங்கிக்காங்க. உங்க சுய சிந்தனையோட நீங்க வந்து ஓட்டு போடுங்க.
ம். ம்.
எவ்வளோ அவர்கள் வந்து கலர் கலராக தாள்கள் கொடுத்தாலும் தாராளம் வாங்கி கொள்ளுங்கள்.
ம். ம்.
கலர் கலரான பேப்பர்கள் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கி கொள்ளுங்கள். அது உங்களுடைய பணம், வர வேண்டியது மறுக்காதீங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவன் சத்தியமே வாங்கினாலும் சரி, என்ன சத்தியமே வாங்கினாலும் சரி, அதையெல்லாம் வந்து ஃபூன்னு ஊதிட்டு உங்களுக்கு சரின்னு படுற அரசியலுக்கு ஓட்டளிங்க.
ம்.
இதுதான் மக்கள்கிட்ட.
என்ன விஜய் மாநாட்டில் பேசுகிற மாதிரி அப்படியே பேசுறீங்களேண்ணா?
இல்லை, அது விஜய் மாநாடு இல்லை, இதுதான் வந்து இது. நீங்கள் இந்த மக்கள்கிட்ட வந்து வேணான்னு வாங்காதீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் வந்து வாங்காதேன்னு சொல்கிற போல தான் இருக்கும்.
ம். ம். ம்.
வாங்கு, அது கொடுக்க வேண்டியது அவனுடைய, அவன் கொழுப்பு கொள்ளையடிச்சான், கொள்ளையடிச்சதை கொண்டு வந்து கொடுக்குறான்.
ம்.
அதனால வேணான்னு சொல்லாத, வாங்கிக்கா.
ம்.
எத்தனை கலர் பேப்பர் வந்தாலும் வாங்கிக்கா.
இது வந்து அரசு நிதியிலேருந்து தானே அதை கொடுக்குறாங்க, பொது நிதியிலேருந்து தானே வந்து வர காசு.
இதுவே அரசு நிதி.
தேர்தலுக்கு முன்னாடி ஒரு தேர்தல் டைம்ல ஒண்ணு குடுப்பாங்கல்ல அது.
தேர்தல் டைம்ல கொடுக்க வேண்டியதை. ம். ம்.
அதனால இதெல்லாம் வந்து ஒண்ணும் இல்ல. இது இவர்களுக்கு ஒரு அதிமுகவுக்கு ஒரு செக் வைக்கிற மாரி இவர்கள் ஒரு காய் நகர்த்தல் பண்றாங்க.
ம். ம்.
5000 கிடைச்சு திடீர்னு அக்கவுண்ட்ல ஒரு
சார், இப்போ அதிமுக இது வந்து விமர்சனம் பண்றாங்க.
ஆ.
ஒரு சிலர் கேட்குறாங்க, அதிமுக விமர்சனம் பண்றாங்க.
ம்.
ஜெயிச்சா நாங்களும் தானே 2000 கொடுக்குறோம்னு அவங்களும் தானே சொல்றாங்க.
ஆமா. அல்ல இதான் மாறி மாறி தான். இதே திராவிட அரசியல் வந்து மீண்டும் மீண்டும் இந்த மக்களை வந்து இப்படியே பணத்த காட்டி தேர்தல்ல இந்த கழுதைக்கு முன்னாடி வந்து கேரட்ட தொங்க விட்டுட்டு முன்னாடி நடக்கிற கார்ட்டூன் வரைவோம்.
ஆ.
அதே மாரி தான் மக்கள.
ம்.
முதுகுல சவாரி செஞ்சுக்கிட்டு அப்படியே அது கேரட் கிடைக்கும்னு நம்பிட்டு பயணம் செய்றது தான். மக்களை ஒரு பக்கம் சுரண்டுறது, இன்னொரு பக்கம் இந்த மாரியான அது என்ன தேர்தல் வந்துட்டுனா டகால்னு 3 மாச காசு எப்படி வருது? அதுக்கு முன்னாடி வந்து குடுக்கல.
2 வருஷம் கொடுக்கவே இல்லை.
தேர்தல் வந்துட்டுனா திடீர்னு சாய் தான், உடை தான், இதெல்லாம் எப்படி நடந்தது?
பொங்கலுக்கு 2 பொங்கலுக்கு கொடுக்கல.
குடுக்கல.
ம்.
இப்போ வந்து டக்குன்னு 3000 எப்படி வந்துச்சு? அது 3000 5000 கொடுக்கணும்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. அதால வந்து 2000 அதை மைனஸ் பண்ணு. அது இங்க வந்து சேர்த்து போடுவோம்.
ம்.
ரூ.
ம்.
5000 பெரிய தொகையா இருக்கும். அதனால மக்கள் வந்து குஷியாகி ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ட்டு.
ம்.
இந்த ஏமாத்து வித்தை வந்து திராவிடத்தோடைய வாடிக்கை தான். இது அந்த கட்சி இந்த கட்சின்னு இல்ல. இப்போ ஆட்சியில் இருக்கிறனால இவர்கள் செய்கிறார்கள்.
ம்.
இவர்கள் ஆட்சியில் இல்லைன்னா அதிமுகவினர் செய்வார்கள். இந்த நிலை மாற வேண்டும் மக்கள்கிட்ட.
அப்போ விஜய் இன்னைக்கு காலையில் நடத்தின ஒரு சேலத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடந்திருக்குது. அதில் வந்து மூர்க்கமாக வந்து திமுகவை எதிர்க்காரு, ஸ்டாலினை நேரடியாக அட்டாக் பண்ணியிருக்காரு. 2026 தேர்தல் வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் சண்டை அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பீச்சை நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ம். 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 ஆமா.
விஜயோட இந்த ஆக்ரோஷமான பேச்சு எப்படி இருந்தது?
இல்ல அவரு என்னன்னா ஆக்ரோஷமானவன் இல்ல. அவரு வந்து பிஜேபியை எதிர்க்க முடியாத நிலைமைய அவர் இப்படி சொல்லிட்டாரு.
ம். ம்.
அவ்வளோதான்.
ம். ம்.
பிஜேபியை என்னால எதிர்க்க முடியாது இப்போதைக்கு.
ம்.
அதனால என்ன கூப்பிடாதீங்கப்பா, பிஜேபியை எதிர்க்கல அப்படிங்கிறத இப்படி ஒரு விளக்கம் கொடுத்து பண்ணியாச்சு.
ம். ம். ம்.
திமுகவை எதிர்க்க வேண்டிய இதை வந்து பேசுறாரு. அதெல்லாம் சரிதான்.
ம்.
அப்புறம் அதில் முக்கியமான விஷயம் அந்த உரை வந்து சரியாக தான் இருந்தது.
ம்.
பேச்சுகள் வழக்கம் போல் அவருடைய விசிலடிச்சான் கூட்டத்துக்கு அது வந்து சரியான உரையாக தான் இருந்தது.
ம். ம். சரி. ம்.
அதில் வந்து என்னென்னா அதீத நம்பிக்கையோட 30% எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அதீத நம்பிக்கை அங்கே இருக்கிற கூட்டம் தான் மொத்த பேரும் இருக்கு.
30% இருக்கு. ஆ.
அது உட்காந்து ஆட்சியில் போய் உட்காந்துருவார் அப்படிங்கிற சிஎம் ஆயிட்டாரு.
அவர் சிஎம் ஆயிட்டாருண்ணா. ஆமா, ஒரு சிஎம் தான் அவர் இருக்காரே இப்போ அவரு.
ஆமாம், மொத்த ஆமாம் தமிழ்நாடு, அதில் வார்த்தை தமிழ்நாடு என் தாய்நாடு தமிழ்நாடு அப்படிங்கிறதெல்லாம் போட்டால் தமிழ் தேசிய அரசியல் பயங்கரமாக பேசுகிறார் போல இருக்கேன்னு பதட்டம் வருது.
ம். ம்.
ஏன்னா விஜய் போகிற பக்கத்தை பார்த்தா வந்து தனித்தமிழ்நாடு அரசியல்லாம் பேசுகிறார் போல இருக்கு அப்படின்னு வந்து நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு.
ம். ம்.
அந்த அளவுக்கு இறங்குறாப்புல.
ம்.
மற்றபடி வழக்கமான உரை தான் அவருடைய இது, வழக்கமான உரை தான்.
ம்.
திமுகவை விமர்சிக்கிறதுக்கான இது மட்டும்தான் வந்து அதில் பேசியிருக்காரு.
ம்.
பாஜகவை விமர்சிக்க முடியாது அப்படிங்கிற அவருடைய இயலாமையை வந்து சொல்லியிருக்காரு. இதுதான்.
நிறைவா ஒரு கேள்வி. இதுல வந்து விஜய் தான் வந்து இப்போ tamil cinema வில் ஒரு உச்சத்துல இருக்கிறவர். இந்த இப்போ அவர் அரசியலுக்கு வந்தது வந்து ஒருவேளை ஜெயிக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் வேண்டிக்கிறாங்க. ஜெயிக்காம இருந்துட்டார்னா இதுக்கப்புறம் தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து வரவங்களுக்கு இது ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்குமா? விஜயாலேயே இது முடியல, நம்மளால முடியாதுன்றதுக்கு ஸோ நினச்சிட்டு அவங்க திரைத்துறையிலேருந்து அவங்க அரசியல் வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்குமா?
ம். இல்லை, அப்படி ஒன்று நடந்தால் மகிழ்ச்சி தான்.
ஆ.
இப்போ இந்த இந்த மாதிரி திரைத்துறையிலிருந்து வர்றவங்க தங்களுடைய திரை பிம்பத்தை மட்டுமே நம்பி வந்து நம்ம வந்து நாற்காலியில் உட்காந்துடணும்னு ஆசைப்பட்டு வர்றவங்களுக்கு தமிழக மக்கள் ஒரு பெரும் பாடத்தை புகட்டினால் அது வந்து அதன் பிறகு அடுத்து வரக்கூடியவர்கள் நடிகர்களுக்கு 4 சோப்பு சீப்பு கண்ணாடி தையல் மிஷின் கொடுத்துட்டு அதான் நானும் முதல்வர் தான் கனவோட 4 படம் நடிச்சுட்டு வந்துடலாம்னு நினைக்கிறாங்கல்ல, அது அடியாக இருக்கணும்.
ம். பாடம்.
அப்படி ஒரு நிலை வரணும்.
ம்.
ஆனால் இங்கே அப்படி ஒரு நிலை வருமா அப்படிங்கிறது தெரில.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து இன்னும் முழுமையாக இதுக்குள்ள வரல, அரசியல் மயப்படுத்தப்படவில்லை மக்கள்.
தெரியல. ம். புரியுது. ம். ம்.
ஏன்னா திராவிட கூட்டம் அதிகாரத்தை பிடிச்சோன்னா மொத்தத்தையும் மக்களை வந்து அரசியல் கரெக்டாக நம்ம அந்த இதில் போராடினாங்களா இந்தி திணிப்புக்கு எதிராக, அந்த தலைமுறை சரியாக வந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம். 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 ம்.
அதோட எப்பா எங்களுக்கு நாங்கள் இடத்த பிடிச்சிட்டோம்ப்பா, அடைய வேண்டிய பதவி அடைஞ்சிட்டோம், நீங்களாம் அமைதியாக இருங்கன்ட்டு அந்த அடுத்த தலைமுறையே அப்படியே வந்து மழுங்கடிச்சு முடிச்சு விட்டாங்க. தமிழ் மொழி வரலாறு இல்லை, தமிழர்கள் எதுக்காக போராடினார்கள், எவ்வளோ உயிர் தியாகம் செஞ்சாங்க, எந்த வரலாறும் கிடையாது. திராவிட கூட்டம் வந்து அதிகாரத்தில் உட்கார்ந்து தமிழர்களை மழுங்கடிச்சிட்டு சாராய போதை, சினிமா போதை, இதை வச்சே வந்து காலத்தை ஓட்டுது.
நாம் மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம். நன்றி.
நன்றி.